கோலார் தங்க வயலில் முதல் முதலாக ஆக்யுவா அண்டர் வாட்டர் டூனர் எக்ஸ்போ மற்றும் ஃபேமிலி ஃபன்ஃபேர் எக்ஸிபிஷன் மக்கள் பயன்பாட்டிற்கு துவங்கப்பட்டுள்ளது இந்த அதிநவீன கண்காட்சி வளாகத்தில் அகில இந்திய அண்டர் வாட்டர் கண்காட்சிகள் சுரங்க அமைப்பு கொண்ட மார்க்கத்தில் பலவித கண்ணை கவரும் நீர்மூழ்கி உயிரினங்கள் குதகல ஆட்டம் போடும் காட்சிகள் குழந்தைகள் கொஞ்சி விளையாட பலவித ராட்டினங்கள் ரயில் பயணம் கொலம்பஸ் வாட்டர் போர்டு என ஜனரஞ்சக பொழுதுபோக்கு அம்சங்கள் இடம்பெற்றுள்ளது அத்துடன் ஆண்டிகிராஃப்ட் கைவினைப் பொருட்கள் உணவு வகைகள் என பலவிதமான கைவினைப் பொருட்களுடன் கண்காட்சி துவங்கப்பட்டுள்ளது தங்கவயல் பொதுமக்கள் இதனை பயன்படுத்தி கொண்டு பலவித ஜனரஞ்சக காட்சிகள் கண்டுகளிக்க அன்புடன் அழைக்கப்படுகிறார்கள் இடம் கோலார் தங்கவயல் பாலகிருஷ்ணா லே அவுட் அசோகநகர் அருகில் வாருங்கள் கண்டு மகிழுங்கள் கனவுக்குள் மிதக்குங்கள் ಸಿಂಪಲ್ ಆಗಿ ಮಾಡಿಕೊಂಡು ಆಮೇಲೆ ಆಮೇಲೆ ಇಪ್ಪತ್ತಾರನೇ ತಾರೀಕು ತಿರುಗಿ ನನ್ನ ಮತ್ತೊಂದು ಕಾರ್ಯಕ್ರಮವನ್ನು ಮಾಡಬೇಕು ಮಾಡಬೇಕು ನಿವಹಿಸ್ ಶಾಸಕರು ಭರವಸೆ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ ಅವ್ರು ನಿಭಾಯಿಸಿಕೊಡ್ತಾರೆ ನಂಬಿಕೆನೂ ಇದೆ ಎಲ್ಲಾ ಸರ್ಕಾರಿ ಕಚೇರಿಗಳಲ್ಲಿ ನಮ್ಮ ವೇಮನ ಫೋಟೋ ಅಂತ ಹೇಳಿದೀವಿ ಅವತ್ತೆಲ್ಲಾ ಕಡೆ ವೇಮನ ಜಯಂತೋತ್ಸವ ಆಚರಿಸಬೇಕು ಪ್ರಜಾ ವೇಮನ ಜಯಂತೋತ್ಸವ ಸರ್ಕಾರ ಆದೇಶ ಆಗಿರೋದ್ರಿಂದ ಎಲ್ಲಾ ಮೂವತ್ತೊಂಬತ್ತು ಇಲಾಖೆಗಳಲ್ಲಿ ಆಚರಿಸಬೇಕಿತ್ತು ಶಾಸಕರಲ್ಲಿ ಮತ್ತೆ ತಹಸೀಲ್ದಾರ ಮನವಿ ಮಾಡಿಕೊಟ್ವಿ ಅವ್ರು ನಮ್ಮಲ್ಲೆಲ್ಲ ಬಹಳ ಚೆನ್ನಾಗಿ ಸ್ಪಂದಿಸಿದ್ದಾರೆ ಎಲ್ಲರೂ ಆದೇಶವನ್ನು ಮಾಡಿದ್ದಾರೆ ಇದು ಒಳ್ಳೆ ಉತ್ತಮವಾಗಿ ವಿಮಾನ ಜಯಂತಿ ಆಗುತ್ತೆ ಅಂತ ಎಲ್ಲ ಶಾಸಕರು ನಮಗೆ ಭರವಸೆ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ ಅದ್ರ ಪ್ರಕಾರ ಇಷ್ಟು ಮಾತ್ರ ಸಭೆ ಆಗಿದೆ ಅಧ್ಯಕ್ಷನ್ ಬಿಟ್ಬಿಟ್ಟು ಫೋಟೋ ತೆಗೆಯಿಂದ್ರೆ ಹೆಂಗೆ ನೀನು ನ್ಯಾಯನ ಇವಾಗ ಇವಾಗ ತಗೊಂಬಂದು ಸೇರಿಸ್ತಾ ಇದ್ದೀನಿ தரம் என்றும் நிரந்தரம் தரம் என்றும் நிரந்தரம் தரம் என்றும் நிரந்தரம் வாங்க